Delta seven நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது திருவண்ணாமலை அண்ணாமலையார் தீபம் குறித்து தான். திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்பட்டிருக்கும் நேற்றைய தினம் அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றுவார்கள். லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருப்பார்கள். மழையை கூட பொருட்படுத்தாமல் பக்தர்கள் தீபம் பார்க்க திருவண்ணாமலையில் குவிந்து கிரிவலம் போய் வருவார்கள். வாழ்க்கையில் ஒரு முறையாவது தீபம் பார்த்தால் போதும்னு நினைக்கிறாங்க ஈசனின் பக்தர்கள். நினைத்தாலே முக்தியை தரக்கூடிய கோயில் திருவண்ணாமலை. அண்ணாமலையாரை நினைச்சாலே முக்தினா நேரில் தீபம் பார்த்தா எப்படி? அதுக்காக பக்தர்கள் பக்தர்கள் கிரிவலம் போயிட்டு ரெண்டு மூணு தினங்களாக காத்து கொண்டு இருப்பாங்க சிவபக்தர்கள். இமயமலையை விட பழமையானது திருவண்ணாமலை. பக்தர்கள் வெள்ளத்தில் திருவண்ணாமலை. தமிழ்நாட்டில் பண்டிகையினாலே ஒவ்வொரு பண்டிகைக்கும் பண்டிகையும் நமக்கு ஒவ்வொரு கோயில்கள் நினைவுக்கு வரும். இந்த பண்டிகையில் இந்த ஊரில் தான் ஃபேமஸ்ஸு, இந்த ஊரில் தான் கூட்டம் அதிகம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் திருக்கார்த்திகை தீபம்னாலே அனைவருக்கும் நினைவுக்கு வருவது திருவண்ணாமலை கோயில் தான். அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் தான். கார்த்திகை விளக்கீடு அங்கிறது சங்க காலத்தில் இருந்தே இப்போ வரைக்கும் இருக்குது. திருவண்ணாமலையில் இதை வந்து காந்தமலை அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலை என்ன ஸ்பெஷல்னா, ஒரு கோயிலுக்கு போனோமா வந்தோமான்னு இருப்போம். ஆனால் திருவண்ணாமலை திரும்ப திரும்ப அந்த கோயிலுக்கு போகணும், அண்ணாமலையாரை தரிசிக்கணும், மகாதீபம் ஏற்றுவதை பார்த்து கொண்டே இருக்கணும்னு பக்தர்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்து கொண்டே இருக்கும். அதான் காந்தமலை அப்படின்னு சொல்கிறது. காந்தம் மாதிரி பக்தர்களை ஈர்த்து கொண்டே இருக்கும். சித்தர்கள் அந்த காலத்திலிருந்து இப்போ வர அவங்களோட பிரசன்ஸு இருக்கு. சித்தர்கள் வசித்த குகைகளும் இருக்கு. திருவண்ணாமலை கோயிலுங்கிறது இலக்கிய காலம் தொட்டு இப்போ வர ட்ரெண்டிங்கில் இருக்கிற கோயில். திருவண்ணாமலையோட வரலாறு என்ன, எந்த ராஜா இந்த கோயிலை கட்டினாருன்னு பார்த்தோம்னா, இந்த கோயிலோட தல புராணம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னா, திருவண்ணாமலை பஞ்சபூத தலங்களில் ஒன்று. பஞ்சபூதங்களான நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதில் நெருப்புக்கான அக்னி அக்னி தலமாக திருவண்ணாமலையை சொல்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து முக்திக்கான தலம்னு சொல்கிறாங்க. ஒரு சில தலங்கிறது வந்து நாம் இங்கே இருந்து கிளம்பி போய் கையெடுத்து கும்பிட்டா நமக்கு பிறவி பயன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் திருவண்ணாமலையை பொறுத்தவரை நினைச்சாலே முக்தி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. தல புராணம் என்னன்னா, ஒரு காலகட்டத்தில் படைத்தல் கடவுளாகிய பிரம்மனும் காத்தல் கடவுளாகிய திருமாலும் ரெண்டு பேருக்கும் வந்து சண்டை வருதான். அகங்காரத்தின் பொருட்டு உன்னை விட நான் பெரியவன் அப்படின்னு ஒரு ஈகோ கிளாஸ் ஆகுது. யார் பெரியவன் அப்படின்னு சண்டை போடுறாங்க. கடைசியாக இந்த பஞ்சாயத்து சிவபெருமான் கிட்ட வருது. சிவபெருமான் பார்க்குறாரு, இந்த பிரச்சனை வந்து எதன் மூலமாக வருது, எதன் பொருட்டு பொருட்டு வருதுன்னு அவர் உணர்ந்துக்கிறாரு.
உணர்ந்த பிறகு அவர் என்ன சொல்றாருன்னா, அடியையும் முடியையும் கண்டவர் பெரியவர் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அதாவது சிவபெருமானுடைய ஜோதி வடிவா இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அடியையும் பாதத்தையும் முடியையும் தலைமுடிய உச்சியையும் யார் பார்க்குறாங்களோ அவங்க உங்க ரெண்டு பேர்ல பெரியவர் பெரியவர் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. திருமால் என்ன பண்றாருன்னா, வராக அவதாரம் எடுத்து சிவபெருமானோட பாதத்தை பார்த்துடலாம்னு பாதாளத்தை குடஞ்சி குடஞ்சி போயிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவரால் பார்க்க முடியலை. அவரோட தோல்வியை ஒத்துக்கிட்டு திரும்பி வந்துடுறாரு திருமால். திரும்ப வந்து காத்திருக்காரு பிரம்மன் வரட்டும்னு. பிரம்மன் என்ன பண்றாருன்னா, அன்னப்பறவையின் வடிவம் கொண்டு உயர உயர பறக்கிறாரு. சிவபெரும் சிவபெருமானுடைய முடியை பார்த்துடலான்னு, உச்சி முடியை பார்த்துடலான்னு அன்னப்பறவை வடிவம் கொண்டு உயர உயர பறக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப டயர்டாயிடுறாரு. அப்படி மேலே போயிட்டு இருக்கும்போது ஆகாய மார்க்கத்தில் வழியில ஒரு தாளம்பூவை சந்திக்கிறாரு. அந்த இப்போ அந்த தாளம்பூ வந்து அவர்கிட்ட பேசுதான். என்ன சொல்லுதுன்னா, அதோட கதையை சொல்லுதான். சிவபெருமானோட உச்சி முடியிலேயே இந்த கங்கை நீ கங்கை நீரை சூடியிருக்கும் தலையில இத்தனை நாட்களாக அலங்கரித்த தாளம்பூ கீழே வந்து விழுந்து விழுந்து விழுறதுக்கு அது கீழே வர்றதுக்கு நாற்பதாயிரம் வருஷம் ஆயிட்டான். அதாவது இன்னும் பூமிக்கே வரல, நாற்பதாயிரம் வருஷமா வந்துட்டு இருக்கு. பிரம்மனே சொன்ன கேளு, இந்த தலை உச்சியில இருக்கக்கூடிய முடியை காண்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு. உடனே பிரம்மனுக்கு வந்து அயற்சி ஆரம்பி ஆயிட்டு, ஐயையோ அவ்வளோ கஷ்டமான காரியமா, இதையா இதைத்தான் செய்யணும்னு துணிஞ்சேனா, இது வேண்டாம்னு பின்வாங்குறாரு. ஆனாலும் அவருக்கு ஒரு பொறி தட்டுது, நம்ம எப்படி வந்து நம்மளால முடியலன்னு ஒத்துக்கிறது. அதனால தாளம்பூ கூட ஒரு டீல் போடுறாரு. அதாவது நான் அங்கே வந்ததா நீ வந்து பொய் சாட்சி சொல்லுன்னு தாளம்பூ கிட்ட கேட்டுக்கிறாரு. தாளம்பூவும் வேற வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டு நேராக திருமால்கிட்ட போய் பிரம்மன் உச்சிக்கு வந்து முடியை கண்டதா பொய் சாட்சி சொல்லுது. இதை சிவ சிவபெருமான் வந்து கேட்டுட்டு இருக்காரு. அவர் முற்றும் உணர்ந்தவர் இல்லையா. இதை கேட்டு வெகுண்டெழுந்த சிவபெருமான் அக்னி ரூபமாய் இருந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சாபம் கொடுக்கிறாரு. அகங்காரத்தின் பொருட்டு வந்து நீங்க நீங்க வந்து பொய் சொன்னதுக்காக தீய குணம், அது அதுலேயும் அகங்காரம், அகங்காரத்தின் பொருட்டு பொய் சொன்னீங்க இல்லையா பிரம்மனே, உனக்கு பூலோகத்தில் எங்குமே வந்து சந்நிதி கோயில் கிடையாது. பொய் சாட்சி சொன்ன தாளம்பூவே இதுக்கு மேலே உனக்கு எங்கேயுமே பூஜையில பயன்படுத்த மாட்டேன்னு சாபம் கொடுத்துட்றாரு. அதோட அக்னி ரூபமா வந்து நெருப்பு பிளம்பா நிற்கிறாரு சிவபெருமான். இதை பார்த்ததும் பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் பயம் வந்துடுச்சு.
தான் செய்து செய்த தவறு, போட்டி, பொறாமை, அகங்காரம் இதெல்லாம் கூடாது, இதெல்லாம் தீய குணங்கள், இதெல்லாம் விட்டுட்டு சிவபெருமானை பணிஞ்சு வணங்குற பணிந்து வணங்குறாங்க. சிவபெருமான் தன்னுடைய கோபம் கனிந்து இரக்கமுற்று மலையின் வடிவா அமர்றாரு. அப்படி அமர்ந்த இடம்தான் திருவண்ணாமலை. இதுதான் திருவண்ணாமலை கூறும் புராண வரலாறு. அகங்காரம் எனும் தீய குணம் இருக்கு இல்லையா, அகங்காரம் எனும் இருள் அகல பக்தி ஞானம் எனும் விளக்கை ஏற்றணும். அதன் பொருட்டு நாம வந்து திருவிளக்கு ஏற்றுவது தான் இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு புராண கதையா இருந்தாலும் இதுல எடுத்துக்கக்கூடிய நல்ல விஷயம் என்னன்னா, என்னைக்குமே எவ்வளோ பெரியவங்களா இருந்தாலும் நான் தான் பெரியவன் அப்படிங்கிற அகங்காரம் இருக்கக்கூடாது. அதாவது தான் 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 பெரியவன், இது என்னால் தான் முடியும், என்னால் தான் இது நடக்குது அப்படின்ற தான் அப்படிங்கிற எண்ணம் வந்து அழிவின் பாதைக்கு கொண்டு விடும். அதனால தான் நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு அகங்காரம் திமிரு இல்லாமல் திருவிளக்கு ஏற்றணும். அதுதான் திருக்கார்த்திகை. சங்ககாலம் தொன்று தொட்டே தமிழர்களுக்கு மத்தியில ஒரு திருக்கார்த்திகையின் போது குன்றின் மீது விளக்கு போடுதல் அப்படின்னு திருக்கார்த்திகை விளக்கீடு அப்படிங்கிறது பல குறிப்புகள் இருக்கு. சீவக சிந்தாமணியில குன்றத்து உச்சி சுடர் அப்படின்னு சொல்றாங்க. நலமிகு கார்த்திகை நாட்டவர் இட்ட தலைநாள் விளக்கு அப்படின்னு கார் நாற்பதுல சொல்றாங்க. அகநானூறு தொல்காப்பியத்திலையும் திருக்கார்த்திகை தீபம் பற்றி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏழாம் நூற்றாண்டுல வாழ்ந்த திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடிய மூவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவரும் அண்ணாமலையார் கோயில் மட்டும் இல்லை, இந்த திருக்கார்த்திகை விளக்கீடு எவ்வளோ முக்கியமான திருக்கார்த்திகை விளக்கு அப்படிங்கிற அப்படின்னு ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு பாடலாக பாடியிருக்காரு. தொல்கார்த்திகை நாள் தலத்தேன் திலமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிகமாக பாடல் பெற்ற தலம்னா திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலை பற்றிய குறிப்புகள் பக்தி இலக்கியத்தில் இருக்கு. ஏழாம் நூற்றாண்டோட தொடக்கத்தில் இந்த பக்தி இலக்கியம் இதெல்லாம் நிறைய இருக்கு. தமிழ்நாட்டோட ரொம்ப முக்கியமான கோயில்கள்னா இந்த தொண்டை நாடு, நடுநாடு, அதில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்கள் இருபத்தி ரெண்டு. மிக அதிகமாக பாடல் பெற்ற ஒரு தலம் எதுன்னு பார்த்தா திருவண்ணாமலை கோயில் தான். தேவாரம் பாடிய மூவர் ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், இவங்க மூணு பேருமே இந்த தேவாரத்தில் அதிகமான குறிப்புகள் இருக்கு இந்த திருவண்ணாமலை பற்றி பாடியிருக்காங்க. திருஞான சம்பந்தர் இந்த இடத்துல திருவண்ணாமலைக்கே வந்து இந்த தலத்தில் வந்து தங்கி இருந்து இரண்டு திருப்பதிகங்கள் பாடியிருக்காரு. குறிப்பு குறிப்பாக திருநாவுக்கரசர் இவரோட தேவார பாட்டு அஞ்சாம் திரு திருமுறையில் ஃபேமஸான பாட்டு திருவண்ணாமலை திருத்தலமாக வைத்து ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அது வாணனை மதிசூடிய மைந்தனை தேனனை திரு அண்ணாமலையனை ஏனனை இகழ்ந்தார் புறமூன்றும் எய்த ஆனனை அடியேன் மறந்து உய்வ உய்வனோ. அதாவது அடியவனாகிய நான் திருவண்ணாமலை உன்னை மறந்து வாழ்ந்திடுவேனோ, உன்னை மறந்த எனக்கு முக்தி கிடைக்குமா அப்படின்னு கேட்குற மாதிரியான பாடல். அதே மாதிரி மாணிக்க வாசகர் திருவண்ணாமலையில் திருவண்ணாமலையை பற்றி நிறைய குறிப்புகள் எழுதியிருக்காரு. திருவண்ணாமலை கோயிலுங்கிறது ஒரு பிரம்மாண்டமான கோயில். இருபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவு கொண்ட பெரிய கோயில், ஒன்பது பெரிய கோபுரங்கள். அதுவும் இந்த ராஜகோபுரம் இரநூத்தி பதினேழு அடி பதினோரு நிலைகளில் கட்டப்பட்ட ராஜகோபுரம். இது வந்து தென்னிந்தியாவிலேயே மிக உயரமான இரண்டாவது கோபுரம். இவ்வளவு பிரம்மாண்டமான கோயில், வரலாற்று ரீதியிலான கோயில், யாரு எந்த மன்னர் கட்டுனது அப்படின்னு கேட்டால் ஒன்பதாம் நூற்றாண்டில் தொடங்கி பதினே பதினேழாம் நூற்றாண்டு வரை பல மன்னர்கள் கோயிலில் திருப்பணி செஞ்சுருக்காங்க. ஒருத்தர் ராஜகோபுரம் கட்டினார்னா ஒருத்தர் அடுத்தடுத்த கோபுரங்களை கட்டியிருக்காங்க. திருவண்ணாமலை கோயிலை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் பேரை சொல்ல முடியாது. ஒவ்வொரு ராஜாவும் ஒவ்வொரு காலகட்டத்தில் மனசார அண்ணாமலையாருக்கு ஏகப்பட்ட திருக்கோயில் பணிகள் வந்து செஞ்சுருக்காங்க. கல்வெட்டுகள் மூலமாக தெரிய வருது. நூற்றி இருபத்தஞ்சி கல்வெட்டுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் அது மூலமாக பல பேரோட பெயர்கள் எழுதப்பட்டிருக்கு. ஏழாம் நூற்றாண்டில் ஒரு சின்ன கோயிலாக இருந்திருக்கு. ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழர்கள் ஆட்சி காலகட்டத்தில் தான் பல கோயில்கள் கட்டினாங்க. அப்போதான் இந்த கருவறை கட்டப்பட்டிருக்கு. மிக பழமையான கல்வெட்டு தான் அது, அந்த விஜயாலய சோழன் கட்டினது அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணாமலையார் கருவறை கட்டினது விஜயாலய சோழன், அவர் பேர் தான் இருக்கு. பொன்னியின் செல்வன் படித்தவங்களுக்கு தெரியும் விஜயாலய சோழனை பற்றி. முதலாம் பராந்தகனுடைய குமாரன் ராஜாதித்த சோழன், இவரோட பெயர் தான் இருக்கு. அடுத்து பதினோராம் நூற்றாண்டுல ராஜேந்திர சோழன் கொடிமரம் கட்டியிருக்காரு. சோழர் வம்சத்துல அடுத்தடுத்த கோபுரங்கள் பிரகாரங்கள்னு கருங்கல்லில் கட்டுறாங்க. ஒரு பகுதியாக மூன்றாம் குலோத்துங்க சோழன் கிளி கோபுரம் கட்டி கொடுத்துருக்காரு. இப்படியாக சோழ மன்னர்கள் இந்த கோயிலை பெருசு பண்ணி நிறைய கோபுரங்கள் பிர பிரகாரங்கள்லாம் கட்டுறாங்க. பதினாலாம் நூற்றாண்டுல வீர வெள்ளாள மகாராஜா அவர் வந்து திருவண்ணாமலையை தன்னோட தலைநகரை வச்சு ஆட்சி புரிகிறாரு. வடக்கு தெற்கு மேற்கு கோபுரங்களை இவரும் இவரோட மகனும் கட்டுறாங்க. அடுத்து பதினாறாம் நூற்றாண்டுல விஜயநகர மன்னன் கிருஷ்ணதேவராயர் இரநூத்தி பதினேழு அடி ராஜகோபுரத்தை அதை கட்டுறதுக்கு தொடங்குறாரு. ஆயிரங்கால் மண்டபம் கட்டியிருக்காரு கிருஷ்ணதேவராயர். அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை அம்மனுக்கும் அவர் பேரை சொல்லி பதக்கங்கள் ஆபரணங்கள் கொடுத்துருக்காரு. நாயக்கர்கள், தஞ்சை மன்னர்கள், சிற்றரசர்கள், சிவனடியார்கள், ஜமீன்தார்கள் பல பேர் தங்களோட பங்களிப்பை செய்திருக்காங்க. திருவண்ணாமலை பல பேர் பல திருப்பணிகள் செய்திருக்காங்க. அண்ணாமலையாரை தரிசிப்போம். நன்றிகள் பல பல. தீப திருக்கார்த்திகை தீப திருநாளில் அண்ணாமலையாரை வணங்குவோம். நன்றி, வணக்கம்.